ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களுடன் உங்கள் மணிகண்டன். அதாவது ஒரு நல்ல பதிவு இப்பொழுது வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஆடியோ பதிவை நான் வந்து உங்களுக்காக தருகிறேன். எப்பொழுதுமே வீடியோவில் தான் பேசுவேன். ஆனால் இப்போ வீடியோ போட்டு அதை எடிட் பண்ணி நேரம் கிடைக்கல. என்னுடைய மகனுடைய திருமணம் டிசம்பர் 5 இருக்கனால அதனுடைய பணிகளும் தொடர்ந்து இருப்பதால் அலுவலக பணி எல்லாமே வந்து கொஞ்சம் ஓடிக்கொண்டிருப்பதால் எனக்கு வந்து ஓய்வு கிடைக்கவில்லை. அதனால் அதை உட்கார்ந்து வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி போடுவதற்கு நேரம் இல்லை. அதனால் தான் சில விஷயங்களெல்லாம் நான் வந்து ஆடியோ பதிவில் அந்தந்த நேரத்தில் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை பதிவு செய்கிறேன். கடந்த முறை கூட திரு ஆனந்தன் அவர்கள் நடத்திய அற்புதமான ராகவேந்திர மகிமை நாடகத்தை பற்றியும் அதில் அவர் நடிக்கப் போவதை பற்றியும் திரைப்பட பின்னணி பாடகர் திரு பிரசன்னா அவர்களுடைய பாத்திரங்களெல்லாம் பற்றி சமீபத்தில் ஒரு ஆடியோ போட்டிருந்தேன். இப்பொழுது இந்த ஆடியோவில் என்ன இருக்குது அப்படிங்கிற பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு பாடலை நான் நினைவுபடுத்துகிறேன். அதாவது இந்த மயிலினமாயின்னு ஒரு பாட்டு உண்டு இல்லையா, அந்த பாடலில் ஒரு வரி வரும் பாருங்க. பசுவினமாய் பிறந்து பால் மடி சுரந்து உன் பவளமே நீ பரவ வேண்டும் என் குருவே அப்படின்னு ஒரு வரி வரும். அற்புதமான வரி. இந்த அவ்வளோ வரிகள் எழுதுனது வந்து அமரர் பூதை சங்கர் அவர்கள். இதற்கு மிக அருமையாக, அதாவது உயிரோட்டமான டியூன் போட்டு பாடியிருப்பவர் நமது தென்கரை மகராஜன் அவர்கள். எல்லோருக்கும் தெரியும். மகாதானபுரத்தில் திரு மோகன் அவர்கள் வெளியிட்ட முதல் குறுந்தகடு தமிழ், அதாவது தமிழில் வந்து நிறைய பாடல்கள் கேட்காத நேரத்தில் தென்கரை மகராஜன் அவர்களுடைய குரலில் வந்து முதல் முதல்ல ஒலித்த அந்த சீடியை வந்து திரு மோகன் அவர்கள் மகாதானபுரத்தில் வெளியிட்டாங்க. இது பல வருடங்களுக்கு முன்னாடி முதன் முறையாக வெளியிட்ட சிடி. அதில் வந்து இந்த பாடல் எழுதியிருப்பாங்க. இந்த பாடலில் வந்து இந்த வரியை கேட்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பசுவினமாய் பிறந்து பால் மடி சுரந்து உன் பவளமேனி பரவ வேண்டும் என் குருவேன்னு சொல்லுவோம். ராகவேந்திர பற்றி பாடுறாரு. அதாவது பால் எடுத்து அபிஷேகம் பண்ணாலே போதும், அதுவே பெரிய புண்ணியம் இல்லையா? ஆனால் அந்த வரி எப்படி எழுதியிருக்காருன்னா, அடுத்த ஜென்மத்தில் நான் பசுவாக பிறந்து அதனுடைய மடியிலிருந்து, அதாவது அந்த பசுவாக நம்ம பிறந்தோன்னா தன்னுடைய மடியிலிருந்து அந்த பாலை எடுத்து அந்த பால் வந்து குரு ராகவேந்திரருக்கு பவளமேனிலாம் பரவணும், அபிஷேகம் பரவணும்னா அந்த வரியை எவ்வளோ உணர்ந்து எழுதியிருப்பார், இவரும் எவ்வளோ உணர்ந்து பாடியிருப்பார் பாருங்க. அப்படிப்பட்ட உயிரோட்டமான வரிகளுக்கு உண்மை சேர்க்கும் விதமாக இந்த உள்ளன்புகள்லாம் கலந்து மகிழ வேண்டும் என்பதற்காக ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதாவது நம்ம மிருத்திகா பிருந்தாவனத்திலலாம் பார்த்தோன்னா ஆராதனைக்கெல்லாம் வந்து பால் அபிஷேகம் நடக்கும். அதெல்லாம் சில இடத்துல என்ன செய்வாங்கன்னா பால் குடம் கொண்டு வந்து அவங்க கரங்களால் கொண்டு வந்து அதுக்கப்புறம் பூஜகர் வந்து பாலாபிஷேகம் பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் குமரி மந்திராலயத்தில் கூட நான் இருக்கும்பொழுது தொடங்கி வச்சுருந்தோம். எப்படின்னா பக்கத்தில் சுசீந்திரன் தானுமாலையன் கோயில் இருக்குது. அங்கேருந்து பக்தர்கள்லாம் பால் குடம் வந்து சுமந்து குமரி மந்திராலயத்தில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் பூஜகர் மடியோட அதை வந்து அபிஷேகத்துக்கு பண்ணுவாங்க. அதாவது பக்தர்கள் கரங்களால் கொண்டு வந்த பால் குடத்தை அந்த பாலை அபிஷேகம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இது மிருத்திகா பிருந்தாவனத்தில் நடக்கும். ஏன் வடிவீஸ்வரத்தில் கூட திரு ஐயப்பன் அவர்கள் வந்து அங்கே அபிஷேகம் பண்ணும்போது, அதாவது அந்த பூஜகர் பாலாபிஷேகம் பண்ணும்போது அந்த பால் குடம் எல்லாம் பக்கத்தில் உள்ள ஆலயத்திலேருந்து கொண்டு வருவாங்க. இதெல்லாம் வந்து நிறைய வீடியோ பதிவுகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். இது மட்டுமல்ல, உலகெங்கு நிறைய பிருந்தாவனங்கள்ல அந்த மாதிரி பால் குடம்லாம் கொண்டு வந்து பாலாபிஷேகம் பண்ணுறது பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் மந்த்ராலயத்தில் ஜீவனோட ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அமர்ந்திருக்கிறார். அங்கே உள்ளே வந்து அதாவது 8 அடி குழிக்கு கீழே உட்கார்ந்துருக்காரு இல்லையா, அதுக்கு மேலே பிருந்தாவனம் எழுப்பப்பட்டு இருக்கிறது. அவருக்கு தாம் சுமந்து கொண்டு போன பால் குடத்தின் வழியாக அந்த பாலை அவருக்கு ஊற்றினால் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் நினைச்சு பாருங்க. மிருத்திகாவே அவர் தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. இருந்தாலும் ஒரு படி மேலே போய் அவர் ஜீவனோடு அங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல நாம் கரங்களால் கொண்டு செல்லப்பட்ட அந்த பால் குடத்தில் உள்ள பாலை அவர்கள் பூஜகர்கள் ஊற்றும் பொழுது நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு, அதாவது மந்த்ராலயத்தில் அந்த பிருந்தாவனத்தில் ஊற்றும் போது அவர் உள்ள இருக்கக்கூடிய மகான், ஆகா அவர் எவ்வளவு சந்தோஷப்படுவார் நினைச்சு பாருங்க. அதாவது இது நான் பக்தி மார்க்கத்தில் உள்ள விஷயங்களை அங்கே நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படி ஒரு சந்தோஷ உணர்வு அதை பால் குடத்தை சுமந்து கொண்டு சென்றவர்களுக்கு தெரியும். உண்மையிலே எங்களுடைய பணியில வந்து நாங்கள் பார்க்கும் பொழுது, நான் மந்த்ராலயத்துக்கு பல தடவை பல விஷயங்களுக்கு போயிருக்கிறோம். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு அற்புதம் நடக்கும். ஒரு முறை அதாவது முதன் முதல்ல அங்கே வடிவிசரத்தில் ராகவேந்திர ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ண உடனே நாங்கள் திரு ஐயப்பன், கணேஷ் நிறைய பேர் வந்து அங்கே அவருடைய வண்டியில் வந்து நாங்கள் மந்த்ராலயம் போயிருந்தோம். அப்போ ஒருத்தர் வந்து ஆடோனியில் மத்தியானம் போல் சாப்பிட்டுக்கிட்டு அடுத்த நாள் காலையில் கோயிலுக்கு போனோம். அப்போ சாயங்காலம் ஆயிடுச்சு. அப்புறம் நான் பழங்கள்லாம் வாங்கிட்டு போவோம் பூஜைக்கு அபிஷேகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆடோனியில் ஒருத்தர் பழங்கள்லாம் வாங்கினார். அதாவது ஐயப்பன் சாரோட வந்த ஒரு நண்பர் தான். அவர் பழங்கள்லாம் வாங்கி வண்டியில் உட்காந்து அது எல்லாத்தையும் மடியிலே வச்சுக்கிட்டார், கீழே கூட வைக்கல, இது சாமிக்கு போகணுமே சாமிக்கு போகணுமேன்னு. ஆனால் அடுத்த நாள் காலையில் வந்து அங்கே வந்து தாம்பாளத்தில் வச்சு போனோன்னே அந்த ஸ்பெஷல் கேட்டு, இப்போலாம் அந்த கேட்டில் விட மாட்டாங்க, அந்த ஸ்பெஷல் கேட்டில் அவர் பழத்தை வச்சு நின்னாராம். அவரும் ஐயப்பனும் அவர் நிற்கும் பொழுது அங்கே பூஜகர் வந்து உள்ள விட்டதாக அவர் சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் வெளியே சுற்றிட்டு இருந்தோம், உள்ளே கொண்டு வந்து அந்த பழத்தை கொடுத்து அது வந்து பஞ்சாமிரத்தில் கலந்துக்கிட்டாங்க. நினைச்சு பாருங்க, அந்த நமக்கு எப்படி இருக்கு அந்த சந்தோஷம். அவருக்கு உண்மையில அந்த சந்தோஷத்தை வரும்போதெல்லாம் அவர் பகிர்ந்துட்டு இருந்தாரு. அதே மாதிரி இப்போ அந்த பால் குடத்தை சுமந்து அந்த பால் அங்கொண்டு கொடுத்து அது மந்த்ராலயத்தில் மூல பிருந்தாவனத்தில் அபிஷேகம் பண்ணும் பொழுது அதை காணும்போது நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் நினைச்சு பாருங்க. குரு ராகவேந்திரருக்கு இப்படி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு எத்தனை பேருக்கு கிடைக்கும்? அப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பை தான் இப்பொழுது அரங்கேறப் போகிறது. இது யார் மூலம் நடக்கப் போகிறது என்று சொல்வதற்கு முன்பு அவரை பற்றி ஒரு வார்த்தையும் சொல்லுகிறேன். ஏனென்றால் எந்த ஒரு வீடியோ பதிவோ ஆடியோ பதிவோ நான் போடும் பொழுது உண்மையிலே அவர்களுக்கும் எனக்கு ஒரு சின்ன லிங்க் இருக்கும், அதை வைத்து தான் நான் பேசுவேன். அப்படித்தான் இந்த இவருக்கும் எனக்கு ஒரு சிறிய தொடர்பு இருந்தது. எப்படின்னா, குமரி மந்த்ராலயம் வருவதற்கு முன்பு ஆசிரம குடியில் ராகவேந்தர் இருந்தார். அப்பொழுது குருவாரம் குரு மகிமை வாரம் மூலமாக நிறைய பக்தர்களை சம்பாதித்தது போல மலேசியா தான் முதல்ல எனக்கு வெளிநாட்டில் நிறைய பக்தர்கள் வந்து எனக்கு என்னுடைய பேச்சை விரும்பி கேட்டார்கள். அப்போம்லாம் வந்து நான் இவரை பற்றி பேசியிருக்கிறேன். அப்போ வந்து என்ன செய்தாங்கன்னா, எனக்கு ஒரு அழைப்பு வந்தது, மலேசியாவுக்கு அழைப்பு வந்தது. இவர் தான் அழைத்தார். அழைத்தவர் வந்து வேறு யாரும் இல்லை, சாட்சாத் திரு முனியாண்டி சுப்பையா அவர்கள் தான். அழைத்தவர் வந்து திரு டிமேக்ஸ் சரவணன். அவர் சொன்னார், இந்த தடவை அங்கே மலேசியா மந்த்ராலயம் போகிறோன்னா நீங்களும் வரணும் சார் அப்படின்னு சொன்னார். அப்போ எனக்கு பாஸ்போர்ட் இல்லை. அதே சைமல்டேனியஸாக வந்து அப்போ என் நண்பர் திரு முருகானந்த காரைக்குடி அவருக்கும் அழைப்பு வந்தது. அவர்கிட்டையும் பாஸ்போர்ட் பிரச்சனைனால ரெண்டு பேருக்குமே பண்ண முடியல. அவர் வந்து ரொம்ப கேட்டுக்கிட்டார், எப்படியாவது பாஸ்போர்ட் பண்ணிட்டு வாங்க, இந்த தடவை எப்படியாவது வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எனக்கு அந்த பாஸ்போர்ட் முடியல, போக முடியல. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அப்படின்னு நாட்கள் கடந்தது. அப்புறம் குமரி மந்த்ராலய கும்பாபிஷேகம் வரும் பொழுது எனக்கு ஒரு ஆசை, அவர் இங்கே தலைமை தாங்கணும் அப்படின்னு நினச்சி தான் குமரி மந்த்ராலயம் கும்பாபிஷேகத்தில் வந்து அவர் பேரையும் போட்டிருந்தேன். இன்னொரு பேர் ராஜயோகன் பிள்ளை, அவர் பேரையும் போட்டிருந்தேன். ஆனால் அவருக்கு அன்னைக்கு வந்து வேற ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சி இருந்தனால அவர் இங்கே கலந்துக்க முடியல. அதன் பிறகு அவரை வந்து பார்க்கறதுக்கும் பேசுறதுக்கும் வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சு. அதன் பிறகு சாட்சாத் இப்பொழுது ஆராதனை, கடந்த ஆராதனை நடந்தது அல்லவா, 353வது ஆராதனை. அந்த ஆராதனை விழாவிலே தான் அவரை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைத்தது. அவர் வேறு யாரும் இல்லை, சாட்சாத் திரு முனியாண்டி சுப்பையா, அதாவது மலேசிய மந்த்ராலயத்தின் ஸ்தாபகர். இன்னைக்கு வந்து ராகவேந்திரர் பக்தர்களுக்கெல்லாம் பரிச்சயமானவர், எல்லோருக்கும் தெரிந்தவர், எல்லா பிருந்தாவனங்களுக்கும் தெரிந்தவர். அதை விட ஒரு படி மேலே சொன்னா சுபுதேந்திர தீர்த்தருடைய செல்ல சிஷ்யர்னு சொல்லலாம். ஏன்னா செல்ல பிள்ளை வந்து எல்லாருமே அவருக்கு பிள்ளைகள் தான். அதனால இவரை வந்து செல்ல சிஷ்யர் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு சுபுதேந்திர தீர்த்தர் சுவாமியே இவருடைய சேவைகளை பாராட்டி இருக்கிறார். இது ஏதோ நான் வந்து வீடியோ பார்த்தோம் மற்றவங்க சொல்லியே கேட்கல. ஏன்னா நானே வந்து சுபதேந்திர தீர்த்தர் சுவாமிகிட்ட ஆராதனைக்கு மலேசியா போகும் பொழுது அவர்கிட்ட சொன்னேன், சுவாமி இந்த தடவை ஆராதனைக்கு நான் குமரி மந்திராலயத்தில் இல்லை, மலேசியாவில் ஒரு 3 இடத்துல சொற்பொழிக்கு போறேன் அப்படின்னாரு. ஆ முனியாண்டியா அப்படின்னு கேட்டார். உடனே அப்படிதான் கேட்டார், வேற எதுவுமே கேட்கல. ஆமா சுவாமி, அவர் தான் கூப்பிட்டுருக்குறாங்க, அதனால நான் வந்து அவர் மலேசியா குமார் ஒருத்தர் கூப்பிட்டு முனியாண்டி அண்ணா அவர்களுடைய தலைமையில் எல்லாமே நடக்குது அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து முனியாண்டி அவர்கள் தற்போது இங்கே வந்தது, அவர் செய்த விஷயங்கள் எல்லாம் சுபதேந்திர தீர்த்த சுவாமி என்கிட்ட சொல்றாரு. அவ்வளவு விஷயங்களை சொல்றாரு. அவர் வந்து என்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை, இவ்வளவு கியூல. ஆனாலும் அந்த பக்தனை பத்தி ஒருத்தர்கிட்ட சொல்லணும்னு சுபதேந்திர தீர்த்தர் சுவாமி சொல்றாருன்னா அது ராயருடைய ஆசி தான். அந்த அளவுக்கு அவர் வந்து அவருடைய பெருமை இருக்கிறது என்பதை நான் சொல்ல வருகிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த முனியாண்டி அவர்கள் வந்து தலைமையில் ஒரு பால் குட வைபவம், அதாவது பாலாபிஷேக வைபவம் ஒன்று தொடங்குகிறார்கள். இது வந்து முழுக்க முழுக்க பக்தர்களுக்காக செய்கிறார்கள். அவர் நினைத்தால் அவர் மட்டுமே பால் குடம் ஏந்தி அவரே பிருந்தாவனத்துக்கு பக்கத்துல இருந்து ஆச்சாரத்தை கொடுத்து பாலாபிஷேகத்தை பார்த்து சந்தோஷமா வீட்டுக்கு போகலாம். ஆனா எல்லா பக்தர்களும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் வந்து அவர்கள் கரங்களால் எடுத்து அதை வந்து சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை வழி நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறார் பார்த்தீங்களா? இது ஒரு பெரிய மனசு வரணும். அந்த மனசு தான் அந்த முனியாண்டி ஐயா அவர்களுக்கு வந்திருக்கிறது. அதாவது வருகிற 17/10/2024 வியாழக்கிழமை, அந்த நாள் ஒரு நன்னாள். எல்லாருக்கும் தெரியும், குருவாரம் என்றாலே குருவுக்கு உகந்த நாள். அது ராகவேந்திர சுவாமியை பற்றி கேட்கவே வேண்டாம். குருவாரம்னா எத்தனை ராகவேந்திர பக்தர்கள் எங்கே இருந்தாலும் ஏதாவது ஒரு மூலையில் இருக்கக்கூடிய பிருந்தாவனமாக ஆலயத்துக்கு போயிடுவாங்க, இல்லைன்னா வீட்டில் வந்து குருஸ்தோத்திரம் பாராயணமாக பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம பக்தர்கள் வந்து குருவாரத்தை விட மாட்டாங்க. அப்படி அந்த குருவார தினத்திலேயே ஜீவனோடு தியானத்தில் அருள் புரிகின்ற ராகவேந்திர சுவாமி இருக்க அவர் அமர்ந்திருக்கும் பிருந்தாவனத்திலே நீங்கள் சுமந்து வரக்கூடிய பாலை அபிஷேகம் பண்ணுகிறார்கள் என்றால் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த பாலாபிஷேக வைபகம் 17/10/2024 வியாழக்கிழமை மந்த்ராலயத்தில் நடக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை நீங்கள் அங்கே உள்ள கேசவாச்சார் அவர்களிடம் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிறைய அனுபவங்களை நீங்கள் உணரலாம். மந்த்ராலயத்துக்கு செல்லுங்கள். மந்த்ராலயம் சென்று மகானை பார்த்தாலே மாற்றம் வரும். அதனுடன் இந்த பாலாபிஷேகத்தும் செல்லும் பொழுது, அந்த பாலாபிஷேகத்தும் சேரும் பொழுது எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. உண்மையிலே இந்த பூதை சங்கர் சார் எழுதிய அந்த வரிகள் தான் ஞாபகம் இருக்கிறது. இந்த வரிகளோடு இந்த என்னுடைய பதிவை நிறைவு செய்கிறேன். எல்லோரும் மந்த்ராலயம் செல்லுங்கள், இந்த பாலாபிஷேக வைபவத்தில் கலந்து கொள்ளுங்கள், குரு ஆசியை பெறுங்கள். நன்றியுடன் மணிகண்டன்.
பசுவினமாய் பிறந்து பால்மடியில் சுரந்து உன் பவழமேனி பரவ வேண்டும் என் குருவே. பசுவினமாய் பிறந்து பால்மடியில் சுரந்து உன் பவழமேனி பரவ வேண்டும் என் குருவே. ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா, ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா.